ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஒரு சின்ன மேக்கப் தான், சிம்பிள் சிம்பிளான மேக்கப். என்ன மேக்கப்னு பார்க்கலாங்களா? ஆல்ரெடி போட்டுட்டேன் பாதி, சும்மா காட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்ட் பவுடர், லாக்மே லாக்மே பவுடர் தான் இது. ஃபவுண்டேஷன் க்ரீம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ யூஸ் பண்ண மாட்டேன். ஏதாவது ஃபங்க்ஷன்னா வெளியில் போகிற நேரத்தில் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னா இது மேபி லைன் நியூயார்க் இந்த இது தான் யூஸ் பண்ணுவேன். Matte fit S P F twenty two P A plus plus இதான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து சும்மா நார்மலாக இங்கே தானே லோக்கலில் தானே போகிறோம், ஏதாவது ஒரு பார்ட்டினா நான் அதை யூஸ் பண்ணுவேன். காம்பேக்ட் பவுடர் யூஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதான் என்னோடய பவுச். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புதுசாக வாங்கியிருக்கேன். அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐலைனர் போடுவேன், ஐப்ரோ போடலாம், லிப்ஸ்டிக். சிம்பிளான மேக்கப்புக்கு லாக்மே யூஸ் பண்ணுவேன். சிசி இது இன்றைக்கி ரொம்ப வெயிலாக இருக்குது, போயிட்டு வரத்துக்குள்ளே இதாகிடும். ஐப்ரோ சாரி.
அடுத்தது காஜல். காஜலுக்கு அப்புறம் lip balm. Lip balm use பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்ட்ராபெரி ஷைன் லிப் கேர் ஹிமாலயாவில் யூஸ் பண்ணுறேன். சரிங்களா? சாரி, ரொம்ப ஷேடோவாக இருக்கும். ஹிமாலயா லிப் கேர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சன் ஷைன் இது நல்லாயிருக்கும். இது மேலே கிளாஸாக இருக்கும், கிளாஸியாக இருக்கும். இது வந்து டாஸ்லர். டாஸ்லரில் வந்து பீட்ரூட் கலரு செம்மையாக இருக்கும். ஷேடோ பார்த்தீங்கன்னா டிஎல்சிஓஓ ஃபோர் யூஸ் பண்ணுறவங்க வாங்கி யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்குது. லைட்டாக தான் போடணும், சூப்பராக விழுது. ஓகே, அவ்வளோதான். சின்னதாக ஒரு பொட்டு. ஐலைனர் கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்போலேருந்தே எனக்கு ஐலைனர் போடுறது ஒரு பயம். எங்கே வரையும் போது தப்பாக வரைஞ்சிருவோமோ, இன்னமும் சில நேரத்தில் சொதப்பிடும். அப்புறம் சின்னதாக ஒரு, நான் காலேஜ்லேருந்து ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் இந்த ஒரு டிசைன் தான் பாருங்கள்.
அவ்வளோதான். அங்கே பாருங்கள், இந்த டிசைன் தான் நான் யூஸ் பண்ணுவேன் எப்பொழுதும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ப கேட்பாங்க ஆஃபீஸில், என்னது இது ஸ்டிக்கர் போட்டா அப்படிம்பாங்க. இல்லை இல்லை, இது நான் வரைஞ்சது அப்படின்னு சொல்லி காட்டுவேன். அவ்வளோதாங்க, சிம்பிளாச்சு. இனிமேல் தலையை சீவிட்டு முக்கியமான ஒன்றை மறந்துட்டோம் பாருங்க, மஸ்காரா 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 மறந்தாச்சு பாருங்க, my favourite. இது பார்த்தீங்கன்னா டாஸ்லரில் மஸ்காரா தான். கண்ணுக்கு வாய்க்கு வாங்கி போடுறதெல்லாம் காஸ்ட்லியாக வாங்கி போடுங்க, சைடு எஃபெக்ட் எதுவும் வந்துடக்கூடாது, சரிங்களா? அதுக்காக லோக்கலில் சீப்பாக ஆன்லைனில் விற்கிது அது விற்கிதுன்னு வாங்கிடாதீங்க தயவுசெய்து. கண்ணு முக்கியம், நம்ம லிப்ஸு முக்கியம், நம்ம ஃபேஸ் முக்கியம். நல்லா பார்த்து கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கினோம்னா, கம்பெனி பிராண்டாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்கள் ஸ்கின்னுக்கு எதுவும் சைடு எஃபெக்ட் எதுவும் வராது. அவ்வளோதான். தூக்கி அடிக்கிற வெயிலுக்கு தூக்கி ஒரு போனி டெயில் ஃப்ரீ ஹேர்லாம் விட முடியாது, ஓகேங்களா? தலையை சீவிட்டு ஹேர் ஸ்டைல் எப்படி சிம்பிளான மேக்கப், சின்னதாக பஃப் வச்சு ஃப்ரீ ஹேர் விட்டுருக்கேன். போ சரி. ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். போயிட்டுருக்கோம் பாப்பாலாம் செம்ம தூக்கத்தில் இருக்கிறாங்க, பாதியிலே தூங்கிட்டாங்க, தம்பியும் தூங்கிட்டான். சரின்னு போயிட்டுருந்தோம். பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆவடியில் வந்து ஆடி சேல் டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க.
சரி,
மெர்சி சொல்கிற மாதிரி ஹாரி டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க ஆடி சேலில், நான் போயிட்டு வரேங்கிற மாதிரி ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போயிட்டா போயாச்சு.
அது ரொம்ப பெருசா இருக்கு, இடுப்பு நிக்காது.
போயிட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெலாம் போட்டிருந்தாங்க. பார்த்துட்டு ஒவ்வொன்றும் பார்த்துட்ருந்தோம். அவ்வளோவா எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவுமே இல்லை சொல்ல சொல்கிற மாதிரி.
ஓரமா தான் நில்ல, கொஞ்சம்
சரின்ட்டு சரி வீட்டுக்கு போடுற மாதிரி பார்க்கலான்னு பார்த்தா அதுவும் நல்லா இல்லை. சரின்னு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு நல்லா நல்லா இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டே சேல்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து எதுவுமே எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் இல்லை. சரின்ட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக நான் ஒரு ட்ரெஸ் எடுப்பேன், அதுதான் எனக்கு ஓரளவு பிடிச்சிருந்தது.
எடுக்க முடியாது.
பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போட்டு புரட்டி பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே நல்லா இல்லை, எல்லாமே இந்த பீஸாக இருந்துச்சு, பழைய பீஸாக இருந்துச்சு. சரின்ட்டு பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்கிறதுக்குள்ளே பிள்ளைங்க வந்து பொம்மையை வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சுற்றிக்கிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தம்பியும் பாப்பாவும் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு ட்ரெஸ் மட்டும் பிடிச்சிருந்துச்சு, அதை நான் எடுத்தேன். பார்த்துக்கிட்டிங்கன்னா டிஸ்கவுண்ட் சேல்னு போட்டிருப்பாங்க, ஆனால் எதுவுமே நல்லா இருக்காது. மற்ற நாளில் போயிருந்தால் கூட கொஞ்சம் ஓரளவு நல்லா இருந்திருக்கும். பார்த்திங்கன்னா இதில் சுத்தமாகவே எதுவுமே நல்லா இல்லை. அப்புறம் ஃபைனலாக பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் அந்த ஒரு கோட் ஷர்ட் மாதிரி ஒன்று எடுத்தேன். அது ஒன்று தான் நல்லா இருந்துச்சு. தம்பி பார்த்திங்கன்னா செம்ம தூக்கத்தில் இருந்தான், டயர்டாகவும் இருந்தான். இல்லைனா வந்து ஒவ்வொரு பொருளையும் இழுத்து விட்டுட்ருப்பான். கடைசியில் பார்த்தா அமைதியாக இருந்தான். அது வரைக்கும் சந்தோஷன்ட்டு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக பார்த்தோம், எதுவுமே நல்லா இல்லை சொல்லப்போனால். பார்த்துட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் அடியிலேருந்து ஒன்று உருவேன் பாருங்க, இது ஒன்று தான் பிடிச்சிருந்துச்சு பார்க்க. சரின்னு இதை ஒன்று மட்டும் ஃபைனலாக எடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியாச்சு. பார்த்தோன்னே அவன் கலருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணியாச்சு. ஓகே, இதை இதை அப்படியே பில் போட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா வேறு ரெண்டு பேரும் அங்கே உட்காந்து பில் போடுற இடத்துல ஸ்டோன் பேப்பர் சிசர் விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி கிளம்பு கிளம்பு, மழை வர மாதிரி இருக்குன்ட்டு நாங்களும் கிளம்பியாச்சுங்க.